ஹாய் வணக்கம் நண்பர் நண்பீஸ். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு இப்போ TAPS, அதாவது உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. இதில் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிறப்போ கையில் பணம் ரொக்கமாக எவ்வளோ கிடைக்கும்? அதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா கம்யூட்டேஷன். இந்த கம்யூட்டேஷன் தொகைனா என்ன, இதை வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, 15 வருஷம் பிடித்தம் செய்கிறது ஏன், பிரிட்டிஷ் காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் TAPS பற்றி. அதாவது டேப்ஸில் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிறப்போ எவ்வளோ பென்ஷன் கிடைக்கும், அவங்க சர்வீஸ் பேஸ் பண்ணி ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன், ஒரு எக்ஸாம்பிள் போட்டிருந்தோம். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். அது ஜஸ்ட்டு வந்து ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ தான். இதுக்கான ஃபைனல் அரசாணை வந்த அப்புறம் தான் எவ்வளோ பென்ஷன் வந்து கை கிடைக்கும் தெரிய வரும். ஸோ இப்போ கம்யூட்டேஷன் பற்றி பார்க்கலாம். ஓய்வூதியத்தில் ஒரு பகுதியை வந்து தொகுத்து பெறும் முறை தான் பார்த்தீங்கன்னா pension commutation சொல்லுவாங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸு அப்புறம் உள்ளாட்சி பணியாளர்கள் தங்களுக்கு வரப்போகிற ஓய்வூதிய தொகையில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து ஒரே நேரத்தில் மொத்தமாக வாங்குறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். சிம்பிளாக சொல்லணும்னா மாதம் மாதம் வாங்குகிற பென்ஷனில் ஒரு பகுதியை வந்து மொத்தமாக அட்வான்ஸாக வாங்குறது. ஆனால் இந்த தொகையை சும்மா தரமாட்டாங்க. அடுத்த 15 வருஷத்துக்கு வட்டியுடன் சேர்த்து உங்கள் பென்ஷன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிப்பாங்க. இந்த திட்டம் வந்து இன்றைக்கி நேற்றுலாம் இல்லைங்க, ஆங்கிலேயர் காலத்துலேருந்து, பிரிட்டிஷ் காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா, அதாவது 1925 இதை அறிமுகப்படுத்தியாச்சு. ஆரம்பத்தில் ஓய்வூதியத்தில் 50% வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொகுத்து பெறக்கூடிய வசதி இருந்துச்சு. அதுக்கப்புறம் 1981 தான் ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணாங்க, 242. அந்த அரசாணைப்படி நீங்கள் வாங்கின தொகையை வந்து 15 வருஷத்தில் பிடிப்பாங்கன்னு, அதுக்கப்புறம் முழு பென்ஷன் கிடைக்கும் முறையை வந்து வந்துச்சு. காலப்போக்கில் இந்த தொகையை வந்து ஓய்வூதியத்தில் 3ல் ஒரு பங்காகும், அதாவது 1/3 சொல்லுவாங்க. சில சமயங்களில் 40% மாற்றி அமைச்சாங்க. குறிப்பாக சொல்லணும்னா 1950s 50% 1/3 பங்காக குறைச்சாங்க. அதுக்கப்புறம் 1998 40% ஆக்குனாங்க. கடைசியாக 2003ஆம் ஆண்டு முதல் மீண்டும் பார்த்தீங்கன்னா 3ல் ஒரு பங்காக இந்த முறையை வந்து திருப்பி நடைமுறை கொண்டு வந்தாங்க. இதுதான் வந்து ஊழியர்களுக்கு ஒரு நிலையான குழப்பமே இல்லாத விதியாக அமைஞ்சிச்சு. சரி, இந்த தொகையை வந்து எப்படி கணக்கு போடுறாங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு காரணி அட்டவணை இருக்குது, ஃபேக்டர் டேபிள். அதாவது ஒரு ஊழியர் ரிட்டையர்மெண்ட் ஆகி கம்யூட்டேஷனுக்கு அப்ளை பண்ணுறப்போ அவருக்கு என்ன வயசோ அந்த வயசுக்கு நேராக ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை வச்சு தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கம்யூட்டேஷன் அமௌண்ட் கொடுப்பாங்க. 1963 டிசம்பர் 1ஆம் தேதி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக்டர் டேபிள் முறை வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் பல மாற்றங்கள் செஞ்சு 2009ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதிய அட்டவணையை வந்து அமலுக்கு வந்துச்சு. இதுதான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடைமுறையில் இருக்குது. இந்த 2009 அட்டவணைப்படி பார்த்தீங்கன்னா 58 வயசில் ஓய்வு பெற ஒருத்தருக்கு கம்யூட்டேஷன் காரணி ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா 8.371. இதோட அர்த்தம் என்னென்னா, நீங்கள் வாங்குகிற அசல் தொகையை பார்த்தீங்கன்னா சுமார் 8 வருஷம் 3 மாதத்தில் முடிவடையும். இப்போ ஒரு உதாரணத்தை பார்த்தா உங்களுக்கே தெளிவாக புரிஞ்சிடும். ஒருத்தருக்கு மாதாந்திர ஓய்வூதியம் வந்து 30,000 வரும்னு வச்சுப்போம். அவர் அதில் வந்து 3ல் ஒரு பங்கை கம்யூட்டேஷன் செய்ய விரும்புகிறாருன்னா, அதாவது 30,000த்தில் 3ல் ஒரு பங்கான 10,000 ரூபாய். இந்த 10,000 ரூபாய் அடிப்படையாக வச்சு அவரோட வயசுக்கான காரணி, அதாவது 8.371 பெருக்குனா ஒரு பெரிய தொகையை அரசாங்கம் பார்த்தீங்கன்னா அவர் கையில் கொடுக்கும். தோராயமாக ஒரு 10 லட்சம் வரைக்கும் இருக்கலாம். ஆனால் இங்கே தான் வந்து ஒரு கண்டிஷன், அவர் கையில் மொத்த பணமாக வந்து வாங்கினதுனால அவரோட மாதாந்திர பென்ஷன் பார்த்தீங்கன்னா 30,000லேருந்து அந்த 10,000 ரூபாய் கழிச்சிட்டு பேலன்ஸ் இருக்க 20,000 மட்டும்தான் மாதம் மாதம் கிடைக்கும். எவ்வளோ நாளைக்குன்னா அடுத்த 15 வருஷத்துக்கும் இந்த பிடித்தம் இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த 15 வருஷம் முடிஞ்ச அப்புறம் தான் அவருக்கு மீண்டும் பார்த்தீங்கன்னா முழு ஓய்வூதியம் கிடைக்க தொடங்கும். இதை தான் வந்து ரீஸ்டோரேஷன் ஆஃப் பென்ஷன் சொல்லுவாங்க. இப்போ இந்த TAPS திட்டத்தில் இந்த கம்யூட்டேஷன் அளவு பார்த்தீங்கன்னா 40% வரைக்கும் இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா 33.33, அதாவது 1/3 தான் நடைமுறையில் இருந்தாலும் மத்திய அரசு சில மாநிலங்களை பார்த்தீங்கன்னா 40% வரைக்கும் அனுமதி இருக்குது. இந்த TAPS திட்டத்துக்கான முறையான விதிமுறைகள் வரப்போ தான் இது வந்து 33% இல்லை 40%ன்னு தெரிய வரும், உறுதியாக தெரிய வரும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த வீடு கட்டுறதுக்கோ பிள்ளைகள் திருமணத்துக்கோ இந்த கம்யூட்டேஷன் தொகை பார்த்தீங்கன்னா ரொம்பவே உதவியாக இருக்கும். ஆனால் 15 வருஷம் பென்ஷன் குறையுன்றதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். இந்த கம்யூட்டேஷன் முறையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முக்கியமாக இந்த TAPS pension scheme பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுவாங்க. Thank you நண்பா நண்பீஸ்.